குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத, அதுவும் உங்களுடைய ராசியான மிதுன ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பற்றி விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க போகிறோம். என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் நல்லா இருக்கும். அடுத்து பாருங்க, உங்களுடைய நட்சத்திரங்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்குது ஆமா அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவா நீங்க பார்க்க முடியும். இப்போ காலச்சக்கரத்தின் மூன்றாவது ராசியான மிதுன ராசி, ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலிருந்து பார்த்தீங்கன்னாக்க ஆறாம் இடத்துல சூரியனோட சேர்ந்து மூன்று குடையவரோட சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இதுல குறிப்பா இன்னொரு விஷயம் சொல்லணும். நமக்கு பார்த்தீங்கன்னா நேயர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நமக்கு ஜாதகங்களை அனுப்பி அவங்களுக்கு முழுமையான பலன்களை பிறப்பு ஜாதக அடிப்படையில் முழுமையான பலன்களை தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் நமது ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த டிசம்பர் மாதங்கிறது இந்த வருடத்தின் கடைசி மாதம். இந்த மாதத்தில் மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கையில், இந்த இந்த கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில், உங்களுடைய ராசியிலிருந்து ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். அவர் வந்து உங்களுடைய உங்களுக்கு ஐந்து குடையவர், பஞ்சமாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து உங்களுடைய ராசியிலிருந்து ஒன்பதாம் இடத்துல சனி பகவான், பத்தாம் இடத்துல ராகு, பனிரெண்டில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து செவ்வாய் பகவான் சொல்லக்கூடியவர் உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துல நீசம் பெற்று வக்ரவத்தோடு இருக்கிறார். வக்ரவ நீசம் அப்படின்னு சொல்றது உண்டு. இப்ப இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் ஸ்தான அமைப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த நிலையில இப்ப பாத்தீங்கன்னாக்க சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் ஏழுல இருக்கார் இல்லையா, பஞ்சமாதிபதி. அவர் பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதத்தோட பிற்பகுதியில பதினைந்திலிருந்து பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தோம்னா அவர் வந்து சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார், எட்டாம் இடத்துக்கு போறார். அப்ப இந்த பெயர்ச்சியை வெற்றும் அமர்ந்திருக்க இடத்தை வச்சோம் இந்த கோச்சார பொது பலன் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு என்ன மாதிரி அமையுது இந்த டிசம்பர் மாதத்துலன்னு பார்க்கையில், உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் சூரியனோட சேர்ந்து முயற்சி அதிபதியோட சேர்ந்து இருக்கிறாரு. அப்போ கண்டிப்பாக உறுதியாக நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் வெற்றி அடைகிறது அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்படுது. அப்போ என்ன மாதிரி முயற்சிகள்லாம் வெற்றி அடையும் அப்படின்னு பார்க்கையில், அரசு சார்ந்த காரியங்களுக்காக தேர்வு எழுதுகிற மாணவர்கள், இளைஞர்கள் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. போட்டித் தேர்வுகளில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே நேரத்தில் படிப்பு சார்ந்த முன்னேற்றம், நீண்ட நாளாக ஒரு விஷயத்தை படி படிச்சுக்கிட்டு இருக்கோம், ஆராய்ச்சி செய்கிறோம், அந்த ஆராய்ச்சியின் முடிவுகள் அவங்க எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கிறது, அந்த முடிவுகள் அதை செய்கிறதுக்கான பலம் கிடைக்கிறது, அதை செய்கிறதுக்கான உதவிகள் கிடைக்கிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்குது. அடுத்து வேலை தொழில் சம்பந்தப்பட்டவங்களுக்கு உறுதியாக வேலை கிடைக்கும். அப்போ மிதுனராசி அன்பர்கள் வேலை இல்லை அப்படின்னு யாரும் சொல்லிட முடியாது. ஏன்னா அடுத்தடுத்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்குது. ஏன்னா அடுத்தடுத்த தொழில் வாய்ப்பும் கிடைக்கும், வேலை வாய்ப்பும் கிடைக்கும், அதே நேரத்தில் வியாபார வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை செய்ய முடியாத சூழ்நிலை தான் சில பேருக்கு இருக்குமே தவிர, அதை பயன்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்கலாமே தவிர, ஆனால் வாய்ப்புகள் கிடைக்குது அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமும் இல்லை இந்த மாதத்தில். அப்போ வாய்ப்புகள் நிறைய வருது. அப்போ முயற்சிகள் எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கான வாய்ப்புகளை நீங்கள் சந்திக்க முடியும், பயன்படுத்தி கொள்ள முடியும். அப்போ முயற்சி நல்லா இருக்குது. அப்போ வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அடுத்தடுத்த வியாபார வாய்ப்பு, தொழில் வாய்ப்புகள்லாம் புதுசு புதுசாக உங்களுக்கு தெரிய வரும். இதுலலாம் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அப்புறம் ரிலேஷன்ஷிப்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில் குடும்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். என்னன்னா இளைய சகோதர சகோதரி உறவுகள், மூத்த சகோதர சகோதரி உறவுகள், நெருக்கமான உறவுகள், உறவுகளில் கொஞ்சம் கவனம் எடுக்கணும். அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நான் பண்ணித்தரேன் செஞ்சு தரேங்கிற மாதிரி உத்தரவாதங்கள் கொடுத்து பேசுறது, அதை செய்ய முடியாமல் போகிற சூழ்நிலைகள் வர்றது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். பேச்சில் கவனம் தேவைப்படுகின்ற காலம் இது. அவசரப்பட்டு எதுக்கும் கோவப்பட்டு பேசிடக்கூடாது. பெரும்பாலும் மிதுனராசி அன்பர்கள் அப்படிங்கிறது நிதானமாக அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உடையவர்கள், அறிவு சார்ந்து பேசக்கூடியவங்களாக நம்ம இருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் சில நேரங்களில் எமோஷனலாக கோவப்படுறது அப்படிங்கிறது சில பேருக்கு இந்த காலகட்டத்தில் வந்து போகும். அதனால் கொஞ்சம் புத்தி தடுமாற்றம், மனக்குழப்பம், ஏன் இப்படி செஞ்சோம், இப்படி செஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்மளை இப்படி சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்படக்கூடும். அதனால் கவனம் எடுத்துக்கங்க குடும்ப உறவுகளில். அடுத்து அடுத்து நீங்கள் வேற என்ன முயற்சிகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கையில பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. சனி பகவான் பார்த்தீங்கன்னா வக்ரம் பெற்று ஒன்பதாம் இடத்துல இருந்து கொஞ்சம் தந்தை சார்ந்த உறவுகள், தந்தை இவங்களுக்கெல்லாம் உடல்நலக்குறைவு ஏற்படுத்திக்கிட்டு இருந்தார். மருத்துவமனை செலவுகள் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்தது. பெரியோர்களோட ஒத்துழைப்பு கிடைக்காம போகிறது சில குடும்பங்களுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு இல்லையா? அதெல்லாம் நல்லது ஒரு மாற்றம் ஏற்படுது, நல்லா இருக்குது. இப்போ நல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தொழில் சம்மந்தப்பட்டு வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதுவும் எக்ஸ்போர்ட் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வெளிநாடு வெளியூர் போகிறவங்க, அதாவது பெரும் தொழில் செய்கிற அமைப்புகள், தொழிலதிபர்கள், தொழில் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலத்தில் தொழில் சார்ந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படுறது உறுதியாகுது. அதில் எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம், நல்லா இருக்குது. அதாவது கோச்சார கிரகநிலைகள் நல்லா இருக்குது. அதுலேயும் பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடியவர் ஏழாம் இடத்திலிருந்து உங்களை உங்களோட ராசியையே பார்க்கறதுனால பார்வை பலன் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. பண வரவு அப்படிங்கிறது நல்லா இருக்குது. கேட்ட இடத்துல கேட்ட மாதிரி கேட்ட அமைப்பில் பணம் கிடைக்கும். அதுவும் கேட்ட டூரேஷன் கேட்ட டைமில் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அப்போ லோன் கிடைக்கிறது, அதாவது தொழிலுக்கான தொழில் சம்மந்தப்பட்ட கடன் கிடைக்கிறது. உங்களுக்கே ஏதேனும் கடன் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கடன் கிடைக்கிறது. உங்களோட தேவைகளை நிறைவேற்றிக்கொள்ள, பண தேவைகளை நிறைவேற்றிக்கொள்ள பணம் போதிய அளவு கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு காலம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஆமாம், கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் நல்லா இருக்குது. அடுத்து நட்சத்திரங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகசீட நட்சத்திரம். எதையும் அறிவுபூர்வமாக சிந்திக்கிறது, கொஞ்சம் சின்ன சின்னதாக கோபம் வந்தாலும் வேகம் விவேகம் அப்படிங்கிறது மாதிரி போகிறது, நேர்மையான குணம் கொண்டவராக இருக்கிறது, கலை ஆர்வம் உடையவராக இருக்கிறது, எதுக்கும் அஞ்சாம முயற்சி எடுக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து மிருகசீட நட்சத்திரத்துக்குன்னே உண்டான ஒரு அமைப்பு. இவங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயத்தில் தான் கவனம் எடுத்துக்கணும். அதே நேரத்தில் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறது கொஞ்சம் தடுமாற்றமாக இருந்தாலும் இந்த பிற்பகுதிக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பேசுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசணுங்கிற அமைப்பு இருக்குது. அதே போல் வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்து ஏதேனும் தொழில் செய்கிறீங்க, ஏதேனும் புதுசாக செய்ய போகிறீங்கன்னா உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு செய்யுங்க, அவசரப்பட வேணாம். இந்த காலகட்டம் நமக்கு கொஞ்சம் பற்றாக்குறை, போதிய காலமாக இல்லை. அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில் நல்லதொரு பேச்சாற்றல், திறமை, பாராட்ட எதிர்பார்க்கிறது, எந்த இடத்துலையும் எதையும் சாதிக்கிறது, பேச்சு, அதே போல் எதிரியை கூட தன் வசப்படுத்தி பே பேசும் அளவுக்கு திறமை உடையவர்களாக இருக்கக்கூடியவங்க தான் இவங்க. எதுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அற்ப துணிச்சல் இருக்கும், அசாத்திய துணிச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு அதிகமாக உள்ள தான் நம்ம திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இவங்கள்ட்ட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அதாவது துணிச்சல் தைரியத்துக்கு குறைபாடு கிடையாது. ஆமாம், எந்த இடத்துலையும் ஒரு கை பார்த்துருவோம்னு இறங்கி பார்க்கக்கூடிய ஒரு திறன் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கிது. வேலை பார்க்குற எடுக்கிறவங்கள புது புது அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, புது புது உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே, அடுத்து புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். புனர்பூசம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர் போகிறது, அது மட்டும் இல்லாமல் புனர்பூச நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னா எதையும் கொஞ்சம் தாமதமாக சிந்திக்கிறது, மதிப்பு மரியாதையை எதிர்பார்க்கிறது. ஆமாம், கொஞ்சம் சூழ்நிலைக்கேற்ப தன்னை மாற்றிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் புனர்பூச நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு சிறப்புகளாக இருக்குது. அப்படி இருக்கையில் இவங்களுக்கு என்ன மாதிரி பலன் இப்போ இந்த கோச்சார நிலைகளில் இருக்குது அப்படின்னு பார்க்கையில் கொஞ்சம் விரைய செலவுகள் இருக்குது. என்னென்னா அந்த வீடை புதுப்பிச்சுக்கிறது, வண்டி வாகனங்களை மாற்றிக்கிறது, அடுத்து இல்லைனாக்க ஒரு புது புது செலவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ செலவுகளை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னாக்க திட்டமிட்ட உங்களுக்கு அத்தியாவசியமான விஷயங்கள் செய்ய வேண்டி இருக்குன்னா அதில் உங்களுடைய செலவுகளை செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான காலகட்டமாகத்தான் மிதுன ராசிக்கு இருக்குது. என்ன மாதிரி வழிபாடுகள் நல்லா இருக்குது அப்படின்னு பார்க்கையில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் இரண்டு விதமான வழிபாடுகளை செய்யணும். அதாவது வெள்ளிக்கிழமைகளில் அலங்காரத்தில் இருக்கக்கூடிய அம்மன் தரிசனம் அப்படிங்கிறத நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கணும். அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா பெருமாள் கோவிலுக்கு அடிக்கடி நீங்கள் போயிட்டு வரணும். அதுவும் புதன்கிழமைகளில் போயிட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அனைத்தும் சிறப்பாக நடக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.